எல்லாராலையும் கைலாய மலைக்கு போக முடியாதுங்க. ஆனால் கைலாய மலையில சிவன் எந்த தோற்றத்தில் காட்சி கொடுப்பாரோ அதே போலவே நம்ம இந்த கோவிலையும் பார்க்கலாங்க. உலகத்திலேயே இந்த ஒரு கோவிலில் மட்டும்தாங்க ஒரே மூலஸ்தானத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி போன்ற எல்லாரையும் ஒரு சேர நம்மால் பார்க்க முடியும். இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் சிவன் நமக்கு படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று நிலைகளிலும் அருள் புரிகிறாரு. திருஞான சம்பந்தருக்கு பார்வதி ஞானப்பால் கொடுத்த இடமும் இந்த கோவில்தான். காசிக்கு சென்று சிவனை வழிபட்ட பலன்களும் புண்ணியங்களும் அப்படியே கிடைக்கும் இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள சிவனை வழிபட்டால். 7ஆம் நூற்றாண்டில் பூமியில் பேரழிவு நேரிட்ட போது சிவன் மக்களை காப்பாற்ற முதலில் வந்ததும் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கும் இடத்திற்கு தான். உலகிலேயே நான் தான் பெரியவன் என்ற திருமாலின் ஆணவத்தை சிவன் அடக்கிய இடமும் இங்குதான். திருமண யோகம் வர, குழந்தை பாக்கியம் பெற, மன நிம்மதி அமைய, கடன் தொல்லை தீர போன்ற எல்லாவற்றுக்கும் ஒரே தீர்வு இங்குள்ள சிவனை வழிபட்டாலே போதுங்க. திருஞான சம்பந்தரால் அதிக பாடல் பெற்ற ஸ்தலமும் இந்த கோவில்தான். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சிறப்புகள் கொண்ட இந்த திருக்கோவில் இருக்கும் இடம்தான் சீர்காழி. இந்த கோவில் பெயர்தான் சீர்காழிசட்டைநாதர் திருக்கோவில். இந்த கோவிலின் மெய் சிலிர்க்க வைக்கும் வரலாற்றையும் சிறப்புகளையும் ரகசியங்களையும் விரிவாக நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.